Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 யோவான் 5:4-5 வசனங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? 1 யோவான் 5:4-5 வசனங்கள். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர்கள் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். எனவே மோசே சொற்படியெல்லாம் கேட்டு கர்த்தரை விசுவாசித்ததினால் செங்கடலையும் யோர்தானையும் பாலைவனத்தையும் பகைவர்களையும் கடந்து கர்த்தர் கொடுத்த கானானுக்குள் சென்றார்கள். எகிப்தியரையும் அமலேக்கியரையும் கானானியரையும் எதினால் ஜெயித்தார்கள் என்றால் விசுவாசத்தால் ஜெயித்தார்கள். எரிகோ கோட்டை எப்படி தகர்ந்தது? அந்த எரிகோவை எப்படி ஜெயித்தார்கள்? உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நாம் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். மாமிசத்தால் பிறந்திருந்தாலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரால் அழைக்கப்பட்டு அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுவிகார புத்திர பாக்கியம் பெற்ற நாம் எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்கள். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. உலகத்தை உண்டாக்கியவர், உலகத்தை ஜெயித்தவர் நம் தகப்பன். நம்முடைய தகப்பனின் ஜெயத்தில் நமக்கு உரிமை உண்டு. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற நாமே அவருடைய பிள்ளைகள். நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் இருக்கிறோமே என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. நாம் யாரிடத்தில் அன்பு கூறுகிறோம்? தேவனிடத்தில் அல்லவா அன்பு கூறுகிறோம். எனவே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்கள். மேலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று தாவீது சொல்கிறார். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறவன், பொல்லாங்கன் அவனை தொடான் என்று யோவான் சொல்கிறார். 12 வருஷமாய் பெரும் பாடுள்ள ஸ்திரீ எப்படி தன் பாடுகளை ஜெயித்தாள்? யோசியுங்கள். விசுவாசத்தால் தானே அவள் ஜெயித்தாள். கானானிய ஸ்திரீயின் மகள் பிசாசினால் கொடிய வேதனையில் இருந்து எப்படி பிசாசை ஜெயித்து விடுதலை பெற்றாள்? அவளுடைய விசுவாசம் தானே.
குருடன் இயேசுவை நோக்கி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று ஏன் கூப்பிட்டான்? இயேசு வந்தால் எனக்கு இருண்ட வாழ்க்கையில் ஜெயம் கிடைக்கும் என்ற விசுவாசம் இருந்ததால் மீண்டும் மீண்டும் மகா சத்தமாய் கூப்பிட்டான். தன்னுடைய இருண்ட வாழ்க்கையை ஜெயித்தான், பார்வையடைந்தான். நாமும் தேவனை விசுவாசிப்பதால் தான் பாதுகாக்கப்படுகிறோம். பொல்லாங்கன் என்னை தொட விடாமல், தொட முடியாமல் நான் ஜெயித்தவன். எனவே பவுல் சொல்வதைப் போல நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அனுதினமும் அறிக்கையிட்டு அவரை விசுவாசித்து மரணத்தையும் உலகத்தையும் ஜெயித்த இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை நான் என்று விசுவாசத்தில் உறுதியாய் வாழ்ந்து எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பவர்களாய் இருப்போம், வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுவிகார புத்திர பாக்கியம் கொடுத்ததால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் தகப்பனாகிய நீர் இந்த உலகத்தை ஜெயித்தது போல நாங்களும் உம்மை விசுவாசித்து இந்த உலக காரியங்களையும் எங்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் சத்துருக்களையும் ஜெயித்து உம்முடைய பிள்ளையாக உமக்கு பிரியமானவர்களாக விசுவாசத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.